Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உங்கள் பிரயாணங்களிலே நல்ல பாதுகாப்பும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். வருடத்தின் கடைசி மாதத்திற்குள் வந்திருக்கிறோம். கடந்து போன 11 மாதங்கள் ஆண்டவர் நமக்கு மிகுந்த ஆறுதலை தந்திருக்கிறார். தேவைகளை அற்புதமாக சந்தித்திருக்கிறார். மனிதர்கள், உறவினர்கள் நம்மை கைவிட்ட போதும் கர்த்தர் கூடவே இருந்து நம்மை வழிநடத்தியிருக்கிறார். இனியும் நம் தெய்வம் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவது நிச்சயம். நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை, குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை, துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை என்று 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களில் பவுல் விசேஷ விதமாக விசுவாசத்தோடு பாடுகள் மத்தியில புன்முறுவலோடு கர்த்தருக்கு ஊழியம் செய்வதை குறித்து நமக்கு எழுதுகிறார். நம்முடைய நம்பிக்கையும் அதுவாகவே இருக்க வேண்டும். அதாவது கர்த்தர் எங்கள் பக்கத்தில் இருக்கிறார், ஆகவே எத்தீங்கிற்கும் நாங்கள் அஞ்சிடோம் என்று சொல்லுங்கள். இதையே சங்கீதக்காரன் தாவீது 71ஆம் சங்கீதம் 20ஆம் வசனத்தில், இன்னல்கள் பலவற்றையும் தீங்குகளையும் நான் காணுமாறு செய்த நீரே எனக்கு மீண்டும் உயிரளிப்பீர், பாதாளத்தினின்று என்னை தூக்கி விடுவீர் என்று விசுவாசத்துடன் பாடுகிறார். பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்தில் கர்த்தருடைய நீதியின் கரம் உங்களை நிச்சயமாக தாங்கும். நீங்கள் ஒரு புதிய நன்மையை, ஆசீர்வாதத்தை கர்த்தருடைய பெரிதான கிருபையால் இந்த மாதம் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்தம், ஆண்டவர் என் இருளை ஒளிமயமாக்குகின்றார் என்று 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் சங்கீதக்காரன் தாவீது எழுதுகிறார், தேவன் இருளை அகற்றி வெளிச்சம் உதிக்க செய்கிறவர், எந்த மனுஷரையும் பிரகாசிக்கச் செய்கிற மெய்யான ஒளி இயேசு என்று யோவான் முதல் அதிகாரத்தில் திருமுழுக்கு யோவான் கிறிஸ்து இயேசுவை குறித்து சாட்சி கொடுத்து பிரசங்கித்தார். அன்று கிறிஸ்து பிறந்தபோது தேவ தூதர்கள் ஆடுகளை மேய்க்கிற மேய்ப்பர்களுக்கு தோன்றி 2, அதாவது லூக்கா 2ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களில் தேவதூதர்கள் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெஸ்ஸியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார் என்றபோது இடையர்கள் தேவதூதன் மூலம் சொன்ன நற்செய்தியை கேட்டு சந்தோஷப்பட்டார்களே, அதே தேவதூதர்களுடைய அதே வாழ்த்துதலை இன்று தேவனிடத்திலிருந்து பெற்று நாங்களும் உங்களுக்கு அறிவிக்கிறோம். கர்த்தர் உங்கள் நடுவில் வந்து இந்த மாதத்தில் உங்களை அதிசயமானவைகளை காணும்படி செய்து ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்தின் சகல தேவைகளையும் ஆண்டவர் சந்திப்பார். இந்த மாதத்தில் ஆண்டவருடைய நாமத்தினால உங்கள் பிரயாணங்களிலே நல்ல பாதுகாப்பு உண்டாகவும் நான் அவரிடத்தில் உங்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஒப்பு கொடுப்போம். மகா பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, புதிய மாதத்திற்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். புதிய மாதம், வருடத்தின் கடைசி மாதம். இந்த மாதத்தில் மெய்யான ஒளி எங்கள் மீது வீசவும், எங்கள் மேல் படர்ந்திருக்கிற இருளெல்லாம் அகன்று போகவும், எங்களுக்கு மிகுந்த சமாதானமும் மனமகிழ்ச்சியும் உண்டாக ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் அற்புதங்களை இவர்கள் காணப்பண்ணும். பிரயாணங்களில் நல்ல பாதுகாப்பை, தொழிலில் நல்ல செழிப்பை, வேலை ஸ்தலங்களிலே உயர்வுகளை கர்த்தர் கட்டளையிடுவீராக. நன்மை செய்து இந்த புதிய மாதத்தில் இவர்களை மகிழப்பண்ணும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.